Experience 11 days of Grand Europe trip with easy EMI of rupees 25,000 only with GT Holidays.
மாநில கட்சிகள் ஒருங்கிணைவும் தென்னிந்திய அரசாங்கங்கள் ஒருங்கிணைவதையும் பாஜக காங்கிரஸ் இரு கட்சிகளுமே விரும்பாது தானே?
கட்டாயமா விரும்ப மாட்டாங்க.
ஓகே.
இந்த முரண்கள்லாம் கடந்து தான் இப்போ TR Balu போன்றவர்கள் வந்து கடுமையாக விமர்சிக்காம ஒரு சாஃப்டா கருத்தை சொல்றது, இதெல்லாம் வந்து அவங்களுக்குள்ள ஏதோ ரகசிய உறவு இருக்கு அப்படின்னு நாம வந்து சந்தேகப்படுறோம்னு சொன்னா அந்த ரகசிய உறவை வந்து அவங்க
காங்கிரஸோ பாஜகவோ மத்திய அரசு அப்படின்னாலே மாநில அரசுகளுக்கு நிதி தரதுல ஒரு பாராமுகம் காட்டுவாங்கன்ற குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
இந்த விமர்சனம் சரிதான். இப்ப நான் கூட வழியில பாக்குறேன், ஒரு அதிமுககாரரை பாக்குறேன்னா நான் பார்த்து வணக்கம் சொல்றேன், கை கொடுக்குறேன். அதனால நான் அதிமுக ரகசிய உறவு வச்சுக்கிறேன்னு அர்த்தமா? BJP யாரை பார்த்தா நான் எழுச்சி வணக்கம் சொல்றேன், சந்திக்கிறேன், கை கொடுக்குறேன், அதனால நான் அதிமுக இது BJP ரகசிய உறவு வச்சுக்கிறேன்னு அர்த்தமா? அந்த மாதிரி நட்பை பேணுவது என்பது வேறு.
திமுக பாஜகவுக்கு எதிராகத்தான் விஜய் அவர்களுடைய அரசியல் இருக்கும் அப்படின்னு செய்தி தொடர்பாளர்கள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. திமுக பாஜகவுக்கு எதிராக அரசியல் செய்தார் என்றால் விஜயனுடைய அரசியல் எப்படி இருக்கும்? சாதிப்பாரா?
அப்படி ஒரு
இந்திய கூட்டணி எப்படி இருக்கு? பாஜக வீழ்த்துகிற இன்னுமே அந்த சக்தியோட தான் செயல்பட்டு இருக்கிறாங்களா?
நான் வந்து ஒரு தேசிய கட்சியின் தலைமையில் உருவான கூட்டணியாக இந்தியா கூட்டணியை பார்க்கவில்லை.
விகடன் நேயர்களுக்கு வணக்கம். நான் Ramshankar. பாரத் ரத்னா விருது அண்மையில அத்வானி அவர்களுக்கு அறிவிச்சிருந்தாங்க. யூபியில இருக்கக்கூடிய சரண் சிங் அவர்களுக்கும் அறிவிச்சிருந்தாங்க. அந்த அத்வானிக்கான பாரத் ரத்னா விருது விமர்சனத்துக்குள்ளாச்சு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
நானே விமர்சித்து ஒரு ட்வீட் போட்டிருந்தேன்.
போட்டிருந்தீங்க.
இன்னைக்கு மோடி இந்த இடத்துல இவ்வளவு தூரம் உட்கார்ந்து பரிபாலனத்தை செய்கிறார் அப்படின்னு சொன்னா அதற்கு வந்து முழுக்க முழுக்க வித்திட்ட பெருமை அத்வானியை தான் சேரும். வெறுப்பு அரசியல், பெரும்பான்மைவாத அரசியல், சிறுபான்மை குறிப்பாக இஸ்லாமியர்களுக்கு எதிரான வன்முறை வெறியாட்டம், பாபர் மசூதி இடிப்பு, சமூக நீதிக்கு எதிரான வன்முறை, VP Singh ஆட்சியை கவிழ்த்தது, இவை எல்லாவற்றுக்கும் வந்து மூலம் அத்வானி அவர்கள் தான். வாஜ்பாய் அதுக்கு முன்னால இருந்தாலும் கூட BJP தலைவராக அத்வானி அவர்கள் தலைமையேற்ற பிறகுதான் இது வந்து கூர்மை அடைந்தது. அவர் விதைச்சதை இன்னைக்கு மோடி அறுவடை செய்கிறார். மோடிக்கு இதுல எந்த உழைப்பும் கிடையாது. அறுவடை செய்யக்கூடிய வேலையை தான் இன்னைக்கு மோடி செஞ்சுட்டு இருக்கிறார். பவர் என்ஜாய் பண்றார். ஆனால் விதைச்சது, உழுதது, விதைச்சது, எல்லா பராமரிப்பு வேலைகளையும் செய்தது, பாதுகாத்தது எல்லாமே அத்வானி தான்.
அத்வானி.
VP Singh வந்து மண்டல் பரிந்துரையை நடைமுறைப்படுத்துவோம்னு முடிவெடுத்த பிறகு அந்த ஆட்சியை கவிழ்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு எக்ஸ்ட்ரீம் எண்டுக்கு போனவர் அத்வானி. ஓபிசிக்கு எப்படி இடஒதுக்கீடு கொடுக்கலாம் அப்படின்னு எதிர்த்து ரத யாத்திரையை போனார்.
நடத்தியவர்.
ஆனால் இன்னைக்கு ஓபிசி தலைவர்கள்லாம் BJPக்கு வந்து தோள் கொடுக்குறாங்க.
சப்போர்ட்டா இருக்காங்க.
பெரிய ஆச்சரியமா இருக்கு, எப்படின்னு தெரியல. ஓபிசிக்கு இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடாதுன்னு ஒரே ஒரு தலித் லீடர் கூட அகில இந்திய அளவில் எதிர்ப்பு தெரிவிக்கல.
ஃபைன்.
ராம்தாஸ் பாஸ்வானோ, ராம்தாஸ் அத்வாலே, பிரகாஷ் அம்பேத்கர், மாயாவதி, கத்தி பத்மாராவ் அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டே போல நிறைய தலைவர்கள். தமிழ்நாட்டில் நாங்கள் அப்போ தான் எமர்ஜ் ஆகிட்டு வந்த இந்த நேரம் ஓபிசி இடஒதுக்கீட்டை நாங்கள் வரவேற்று ஆர்ப்பாட்டம்லாம் பண்ணியிருக்கிறோம். இந்த 69% இடஒதுக்கீடு அந்த 50% சீலிங் வந்தப்போ கூட எதிர்த்து நாங்கள் போராட்டம் நடத்திருக்கிறோம்.
எதிர்த்தீங்க. அது
அகில இந்திய அளவில் ஒரே ஒரு தலித் ஆர்கனைசேஷன் கூட, நான் பொலிட்டிக்கல் ஆர்கனைசேஷன்ஸ் கூட ஓபிசி இடஒதுக்கீடு தப்பு, மண்டல் பரிந்துரை நடைமுறைப்படுத்தக்கூடாது, விபி சிங் வந்து சரியில்லை, அவர் ஓபிசிக்கான லீடராக இருக்காருன்னு யாருமே சொல்லலை.
ஓபிசி இடஒதுக்கீடு எதிர்க்கல. ம் ம் ம்
எதிர்ப்பு தெரிவித்தது BJP மட்டும்தான், RSS உள்ளிட்ட சங் பரிவார்கள் மட்டும்தான். அப்போ ஓபிசியினுடைய எதிர்காலத்துக்கு மிகப்பெரிய எதிரியாக இருந்தது அல்லது அவங்களுடைய இடஒதுக்கீட்டை வந்து எதிர்த்து சவக்குழி தோண்ட முயன்றது BJPங்கும் போது இன்னைக்கு ராமதாஸ் போன்றவர்கள் யாரை எதிர்க்கணும், யாரை எதிர்த்து அரசியல் பண்ணணும்? அகில இந்திய அளவில் ஓபிசி லீடர்ஸ் யாரை எதிர்க்கணும்?
அத்வானி உள்ளிட்ட.
ஓபிசிக்கு எதிராக இருந்த BJP RSS வந்து இன்னைக்கு அவங்க தான் தூக்கி சுமக்கிறாங்க.
ஆமாம்.
அவ்வளவு பெரிய விபி சிங் வந்து ஆட்சியே போனாலும் பரவாயில்ல, இதை நான் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவேன்னு சொன்னார். அந்த விபி சிங்குக்கு வந்து ஆட்சியை கவிழ்த்தது மட்டும் இல்லாமல் அதற்கு பிறகுதான் வந்து இந்த பாபர் மசூதி இடிப்பு வரையில் அவங்க வந்து பெரிய வன்முறை தூண்டினாங்க. முதல் முறையாக இந்திய அரசியல் வரலாற்றில் ஃபார்வர்ட் கம்யூனிட்டிஸை சேர்ந்த மாணவர்கள் வீதிக்கு வெளியே வந்து போராட்டம் நடத்தினாங்க.
ஓ,
பல்கலைக்கழகத்தில் படித்த மாணவர்கள், அதுவும் பார்ப்பன சமூகத்தை சார்ந்த மாணவர்கள் போராட்டம் நடத்தினது முதல் முறையாக ஓபிசி இடஒதுக்கீட்டை கண்டிச்சு தான்.
ஓகே.
அந்த விபி சிங்குக்கு பாரத ரத்னா கொடுக்கணும், அத்வானிக்கு கொடுத்தது தவறு அப்படின்னு விமர்சிக்கக்கூடிய வகையில் தான் நான் நாடாளுமன்றத்தில் என்னுடைய கடைசி உரையில் நான் அதை பதிவு பண்ணேன்.
பேசுனீங்க.
சமூக நீதி காவலர் விபி சிங் அவர்களுக்கு பாரத ரத்னா தரணும்னு.
பெரியார் அவர்களுக்கும்
அது அந்த காலத்தில் சமகால தலைவர்களாக அவங்களுக்கு மூத்தவர்களாக இருந்த பெரியார் அவர்களுக்கும், ஏன்னா அவங்களாம் சமூக நீதி காவலர்கள், கான்ஷிராம் அவர்களுக்கும் பாரத் ரத்னா கொடுக்கணும் அப்படின்னு நான் சொன்னேன்.
கான்ஷிராம்.
இப்போ பாரத் ரத்னான்னு ஒருத்தர் கொடுக்கும்போது அது வந்து ஒரு டிபேட் ஆகுது, யார் அவருன்னு அந்த விஷயங்களை புதிய தலைமுறை பார்க்குறான்.
ம்
இப்போ திடீர்னு நரசிம்மராவுக்கு கொடுக்குறாங்க, நரசிம்மராவ் மக்கள் மறந்து ரொம்ப நாள் ஆச்சு.
ம் ம்
இப்போ பாரத் ரத்னா கொடுத்த உடனே அது ஒரு நேஷனல் டிபேட்டாக மாறுது.
மாறு. ஓட் ஷேரும் பிளான் பண்றாங்கன்னு சொல்றாங்க.
கர்பூரி தாக்கூருக்கு கொடுத்தாங்க.
ம்
கர்பூரி தாக்கூர்லாம் ஓபிசி சமூகமே மறந்துட்டாங்க.
ம் ம் ம்
அவர் வந்து சோசியல் ஜஸ்டிஸ்க்கான ஒரு வாரியர், ஒரு பெரிய போராளி.
ஓபிசி இடஒதுக்கீட்டுக்காக தான் நின்னவர். இன்னைக்கு பீகார்ல அந்த ஓபிசி வாக்கு வங்கிக்காக கர்பூரி தாக்கூர் அவங்க தேர்வு பண்றாங்க. ஆனாலும் கூட ஒரு நியூ ஜெனரேஷன், புதிய தலைமுறையை சார்ந்த இளைஞர்கள், இளம் பெண்கள் இப்போ கர்பூரி தாக்கூர்னா யாரு சர்ச் பண்ணி படிக்கிறாங்க.
படிக்கிறாங்க.
அந்த மாதிரியான ஒரு இதுக்கும்போது பெரியார் வந்து ஏற்கனவே உலகம் அறியப்பட்ட தலைவராக இருந்தாலும் கூட மீண்டும் மீண்டும் புதிய இளைய தலைமுறையினருக்கு தேடி பார்க்கக்கூடிய, அது அவரை பற்றி அறிந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பை தரும்.
ஒரு ரிமைண்டரா இருக்கணும்னு சொல்லி நீங்க அண்மையில டெல்லியில நடந்த ஜந்தர் மந்தர் கூட்டத்துல நீங்க அந்த நிதி பங்கீட்டுல ஒரு ஒரு பாராமுகம் இருக்கிறத குறிப்பிட்டு பேசியிருந்தீங்க. ஆளுநர் விவகாரம் மாதிரியே நிதி பங்கீடுகள் எந்த அரசு மத்தியில் இருந்தாலும் அந்த பிரச்சனைகளை நம்ம சந்திச்சிருக்கிறோம் அப்படின்ற ஒரு பேச்சு வருது. அண்மையில கூட அதிமுக பொதுச் செயலாளர் வந்து காங்கிரஸோ பாஜகவோ மத்திய அரசு அப்படின்னாலே மாநில அரசுகளுக்கு நிதி தரதுல ஒரு பாராமுகம் காட்டுவாங்கன்ற குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
இந்த விமர்சனம் சரிதான். இந்த விமர்சனத்தை எப்படி எதிர்கொள்றது அப்படின்னா, மாநில கட்சிகள் மாநில ஒன்றியங்களாக தங்களை வந்து ஒரு ஐக்கிய முன்னணியாக இணைத்துக் கொள்ள வேண்டிய தேவை இருக்கு மாநில உரிமைகளுக்காக. இந்த விஷயத்துல ஏடிஎம்கே, டிஎம்கே எல்லாம் ஒன்றா நிற்கணும்.
ம். ஓகே.
ஒவ்வொரு மாநிலத்தில் உள்ள ரீஜனல் பார்ட்டிஸ் வந்து ஒன்றா நிற்கணும்.
ம்.
தேசிய கட்சிகள் ஆட்சி வர்றது வந்தது ஒரு காலத்தில் நடந்தது, இப்போ நடக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. இனி எதிர்காலத்தில் மாநில கட்சிகள்லாம் சேர்ந்து தான் ஆட்சி அமைக்க முடியும்.
ஓகே.
BJPங்கிற ஒரு கட்சி கூட பின்னால் இருக்குமாங்கிறதே பெரிய டவுட்.
ஓ.
தேசிய கட்சிங்கிறது இந்த மாதிரி வந்து சஸ்டெயின் பண்ணி ரொம்ப காலத்துக்கு போக முடியாது.
ம் ம் ம்.
ஏன்னா மாநில அளவில் மொழி வாரிய மாநிலங்கள் பிரிக்கப்பட்ட பிறகு மாநில உணர்வுகள் மேலோங்கி இருக்கு. மொழிவாரி உரிமைகள் வந்து இன்னைக்கு பெரிய குரலாக இன்னைக்கு ஒலிக்கிறது, போர்க்குரலாக ஒலிக்கிறது. மாநில கட்சிகள் வலுப்பெறுகிறது. அப்போ மாநில கட்சிகள் ஒன்று சேர்ந்து மாநில கட்சிகள் ஐக்கிய முன்னணியை கட்டி மாநில கட்சிகளே நாளைக்கு ஆட்சியை வந்து தீர்மானிக்கக்கூடிய இடத்துக்கு வரலாம், அல்லது ஆட்சி அதிகாரத்துக்கு வரலாம் ஒரு கூட்டணிங்கிற முறையில். இப்போ அந்த அடிப்படையில் பார்க்கிற போது மாநில அரசுகளை புறக்கணிக்கக்கூடிய அரசு எந்த அரசாக இருந்தாலும், அது காங்கிரஸ் அரசாக இருந்தாலும் BJP அரசாக இருந்தாலும், மாநில உரிமைகளுக்காக குரல் கொடுக்க வேண்டும்ங்கிற ஒரு யுனைடெட் ஃபோரம்ங்கிறது தேவைப்படுது.
ஓகே. இப்ப இருக்கிற
மாநிலங்களுக்கு இடையிலான ஐக்கியம், மாநில கட்சிகளுக்கு இடையிலான ஐக்கியம்.
தென்னிந்திய முன்னணி இன்னமும் வலுப்பெறணுன்ற ஒரு கோரிக்கை இருக்கு. இந்த மாதிரி நிதி விவகாரங்கள்ல, ஆளுநர் விவகாரங்கள்ல, அமலாக்கத்துறை போன்ற விவகாரங்கள்ல இந்த தென்னிந்திய முன்னணி வந்து இன்னும் வலுப்பெறணும், இந்தியா கூட்டணிக்கு முன்பாக இந்த கூட்டணி ரொம்ப அவசியம்ன்ற கருத்து இப்ப எழுந்திருக்கிறது. எப்படி பாக்குறீங்க?
இது வந்து தேர்தலுக்கான கூட்டணியா பார்க்காம இது மாநில உரிமைகளுக்கான கூட்டணி அப்படிங்கிற அடிப்படையில் தென்னிந்திய மாநிலங்கள் ஒன்று சேர்வதில் தவறு இல்லை.
ம். ஓகே.
புறக்கணிக்கப்படுகிற மாநிலங்கள்னே அதை நம்ம வச்சுக்கலாம். அது தென்னிந்திய மாநிலம் வட இந்திய மாநிலம்னு பார்க்காம வஞ்சிக்கப்படுகிற மாநிலங்கள் அப்படிங்கிற அடிப்படையில் அதிகமாக தென்னிந்திய மாநிலங்கள் இருக்கு.
ஓகே. ம் ம். ஓகே.
ஏன்னா தேசிய கட்சி அல்லாத கட்சிகள் இங்கே தான் ஆண்டுகிட்டு இருக்காங்க அதிகமாக.
ஆமா.
கர்நாடகாவில் தான் காங்கிரஸ் இருக்குது,
ம்.
தமிழ்நாட்டில் திமுக, ஆந்திராவில் வந்து ஒய்எஸ்ஆர், தெலுங்கானாவில் வந்து கேசிஆர், இன்றைக்கி காங்கிரஸ் வந்திருக்கிறாங்க.
ஜெகன். ம் ம்.
இப்படி பிற தேசிய கட்சி அல்லாத பிற கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்களாக தென்னிந்திய மாநிலங்கள் பெரும்பான்மை இருக்கின்றன. அதனாலே பெரும்பாலும் புறக்கணிக்கப்படுகிற நிலை இருக்கிறது.
ஆனா இப்படி மாநில கட்சிகள் ஒருங்கிணைவும் தென்னிந்திய அரசாங்கங்கள் ஒருங்கிணைவதையும் பாஜக காங்கிரஸ் இரு கட்சிகளுமே விரும்பாது தானே?
கட்டாயமாக விரும்ப மாட்டாங்க.
ஓகே
இந்த முரண்கள்லாம் கடந்து தான் நம்ம வந்து ஐக்கியமாக வேண்டியது. அதாவது ஒவ்வொரு பிரச்சனையின் போதும் வெவ்வேறு அணிகள் உருவாகும்.
ஓகே.
மாநில உரிமைகள்ங்கிற போது தேசிய கட்சிகளை தவிர்த்துட்டு தான் மாநில கட்சிகள் சேர முடியும்.
ஆமா.
தேசிய கட்சிகளுக்கு இடையிலான முரண்பாட்டை BJPயா காங்கிரஸான்னு பார்க்கும்போது BJPயை தனிமைப்படுத்திட்டு எல்லா கட்சியும் காங்கிரஸோட சேர்ந்து தான் நின்னாகணும்.
ம் ம் ம்.
இது வந்து பேஸ்ட் ஆன் கான்ஃப்ளிக்ட், முரண்பாடுகளின் அடிப்படையில் அவ்வப்போது தற்காலிகமாக கூடக்கூடிய ஐக்கிய முன்னணியாக தான் இது இருந்து செயல்பட முடியும்.
ரைட்.
இதுதான் யதார்த்தமான ஆமாம் பார்க்க வேண்டியது.
விஷயமா நம்ம பார்க்க முடியும். இந்த விஷயத்துல திமுக கூட்டணி கட்சிகளுக்கே ஒரு சின்ன ஒரு அதிருப்தியை தரக்கூடிய செயல் அப்படின்னா, திமுகவும் பாஜகவும் அடிக்கடி மேடைகளை பகிர்ந்துக்கிறாங்க. பிரதமர் முதலமைச்சர் என்ற உறவு வந்து கொஞ்சம் இணக்கமான சூழலை அப்பப்ப ஏற்படுத்திக்கிட்டே இருக்கின்ற ஒரு விமர்சனம் இருக்கு. அண்மையில நிதி, வெள்ள நிவாரண நிதி கேட்டு மத்திய அமைச்சர்களை சந்திச்ச TR Balu அவர்கள் வந்து மத்திய அரசு வந்து ஒன்றும் வஞ்சிக்கல, அவங்க மத்திய அமைச்சர்லாம் கூட களத்துக்கு அனுப்புனாங்க, அவங்க வந்து நிதி தருவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பாசிட்டிவ் சிம்பிளை கிரியேட் பண்ணதும், கேலோ இந்தியா போன்ற விளையாட்டு போட்டிகளுக்கு பிரதமரை வந்து இது மத்திய அரசு நிகழ்ச்சி அப்படின்னா கூட பிரதமரை அழைக்க வேண்டிய அவசியம் இருந்திருக்க வேண்டாம்னு சொல்றதும், மத்திய அரசு திட்டங்களுக்கு பிரதமர் வரும்போது திமுக உரிய அங்கீகாரம் ஒரு இணக்கமான சூழலை காட்டிக்கிறதாகவும் ஒரு விமர்சனம் திமுக கூட்டணி கட்சிகளுடைய தலைவர்களே பேசியிருக்கிறாங்க. எப்படி பாக்குறீங்க?
இப்படி நெகட்டிவாகவும் விமர்சிக்கலாம், பாசிட்டிவாகவும் இதை வந்து பார்க்கலாம்.
ஓகே.
எப்படி பாசிட்டிவாக பார்க்கறது அப்படின்னு சொன்னால், அவங்களோட மேடைகள் அவ்வப்போது தோன்றினாலும் கூட அதே மத்திய அரசாங்கத்தை அல்லது மோடி அரசாங்கத்தை மிக கடுமையாக விமர்சனம் பண்ணி பேசுகிறாங்க.
ம் ம்.
அந்த துணிச்சல் பாராட்டுதலுக்குரியது அப்படின்னு நம்ம பார்க்கலாம்.
ஓகே.
அவங்க அந்த மாதிரி நட்பாக இருக்கிற மாதிரி மேடைகளை காட்டிட்டு இப்போ TR Balu போன்றவர்கள் வந்து கடுமையாக விமர்சிக்காமல் ஒரு சாஃப்டாக கருத்தை சொல்கிறது, இதெல்லாம் வந்து அவங்களுக்குள்ள ஏதோ ரகசிய உறவு இருக்குது அப்படின்னு நாம் வந்து சந்தேகப்படுறோம்னு சொன்னால் அந்த ரகசிய உறவை வந்து அவங்க அப்படியே மெயின்டைன் பண்ணலாம்,
ம் ம்.
அல்லது வெளிப்படையாக கூட சொல்லலாம். அப்படி இல்லாமல் மிக கடுமையாக விமர்சிக்கிறாங்க, சனாதனத்தை வீழ்த்துவோம்னு சொல்கிறாங்க, BJPயை வீழ்த்துவோம்னு சொல்கிறாங்க, காங்கிரஸோடு நட்புறவு கொண்டு இருக்கிறாங்கன்னு சொன்னால் அதை சந்தேகப்படுறது என்ன இருக்குது?
ரைட். அது எதிர்கட்சிகளுக்கு ஒரு விமர்சனத்துக்கான இடத்தை கொடுத்துருன்றது தான்.
இல்லை, அதான் அது வந்து சேர வேண்டிய இடத்துல வந்து இவர் முதலமைச்சராகவும் அவர் பிரதமராகவும் சந்திக்க வேண்டிய தேவை இருக்குது.
ஓகே
இவங்க மாநில அரசாகவும் அவங்க மத்திய அரசாகவும் இருக்க வேண்டிய இடத்துல இவங்க கேட்டு பெற வேண்டிய நிலையில தான் இங்கே இருக்கக்கூடிய பொலிட்டிக்கல் ஸ்ட்ரக்சரே அப்படி தான் இருக்குது.
ஓகே.
மத்திய அரசுக்கிட்ட தான் நிதி கொட்டி குவிக்கப்படுகிறது, மாநில அரசுகள் அவங்களை கேட்டு தான் வாங்கணுங்கிற நிலை இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம வந்து நாங்கள் கேட்க மாட்டோம், நாங்கள் வந்து சந்திக்க மாட்டோம், நாங்கள் உங்களுக்கு வரி கொடுக்க மாட்டோம் அப்படின்னு நம்ம வந்து மோடு முட்டித்தனமாக பேச முடியாதுல்ல.
Okay, fine.
அதான் தென் மாவட்டத்தில் சொல்கிற வார்த்தை அது. அது வந்து ஒரு இம்மெச்சூர்டு அப்ரோச் இருக்க முடியாது.
Matured politics தான் இது. ஓகே,
அது வந்து இப்போ நான் கூட வழியில் பார்க்குறேன், ஒரு அதிமுககாரரை பார்க்குறேன்னா நான் பார்த்து வணக்கம் சொல்கிறேன், கை கொடுக்குறேன், அதனால நான் அதிமுக ரகசிய உறவு வச்சுக்கிறேன்னு அர்த்தமா? BJP யாரை பார்த்தாலும் நான் எழுச்சி வணக்கம் சொல்கிறேன், சந்திக்கிறேன், கை கொடுக்குறேன், அதனால நான் அதிமுக இது BJP ரகசிய உறவு வச்சுக்கிறேன்னு அர்த்தமா? அந்த மாதிரி நட்பை பேணுவது என்பது வேறு, கொள்கையில உறுதிப்பாடோடு இருக்கிறது என்பது வேறு. இந்த ரெண்டையும் பிரித்து பார்க்குற தன்மை இருந்தால் தான் நம்ம அதை புரிஞ்சுக்க முடியும்.
ரைட்
அதனால இந்த இடத்துல வந்து எனக்கு எந்த விதமான சந்தேகமும் திமுக மீது கிடையாது.
ரைட்
அவங்க பாஜகவோட வந்து அண்டர் கிரவுண்ட்ல ஏதோ ரகசிய உறவு வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, நம்மளெல்லாம் அவங்க சும்மா ஏமாத்துறாங்க அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு நான் பார்க்கல.
ரைட் சார். 400 இடங்கள்ல நாங்கள் வெல்வோம்னு நாடாளுமன்றத்தில் மோடி பேசியிருக்கிறாரு. 40 இடத்துலயாவது காங்கிரஸ் வெல்ல நான் பிரார்த்திக்கிறேன் அப்படின்னு பேசியிருக்கிறாரு. இந்த ஸ்டேட்மெண்ட் எப்படி எடுத்துக்கிறீங்க?
பாராளுமன்றத்தில் அப்படி அவர் பேசினது வந்து அவருடைய பதவிக்குரிய அழகல்ல. அவர் பிரதமர், குடியரசுத் தலைவர் உரையின் மீதான நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தில் எல்லா தலைவர்களும் பேசி முடித்த பிறகு அவர் பதிலளிக்கிறார். குடியரசுத் தலைவரை அவர் பாராட்டியிருக்க வேண்டும். குடியரசுத் தலைவரின் உரையில் என்ன அம்சங்கள் இருந்தன என்பதை அவர் எடுத்துரைத்திருக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு ஒரு தேர்தல் பிரச்சார மேடையில் காங்கிரஸை எப்படி விமர்சிப்பாரோ அதுபோல ஒரு ஆணவமான பேச்சு, அகந்தையான பேச்சு, மாண்புமிகு பிரதமரின் பேச்சு அது ஏற்புடையதல்ல. அவருடைய பதவிக்கு பொறுப்புக்குரிய நாகரிகமும் அல்ல.
அரசு
அந்த பேச்சு என்பது 2 மணி நேர பேச்சு என்பதும் 100 விழுக்காடு தேர்தல் பரப்புரை பேச்சாக தான் இருந்தது.
மம்தா அவர்களும் அதே ஒரு ஸ்டேட்மெண்ட், 40 தொகுதியில கூட காங்கிரஸ் ஜெயிக்க மாட்டாங்க போலன்ற ஒரு அதிருப்தி ஸ்டேட்மெண்ட்டை வெளியிட்டிருக்காங்க. அது உட்பட நிதிஷ்குமார் அவர்கள் விலகியது, மம்தா கிட்ட இருக்கிற கொஞ்சம் சின்ன சின்ன அதிருப்திகள். இந்திய கூட்டணி எப்படி இருக்கு? பாஜக வீழ்த்துகிற இன்னுமுமே அந்த சக்தியோட தான் செயல்பட்டு இருக்கிறாங்களா?
நான் வந்து ஒரு தேசிய கட்சியின் தலைமையில் உருவான கூட்டணியாக இந்தியா கூட்டணியை பார்க்கவில்லை. பல மாநில கட்சிகள் ஒன்று சேர்ந்து ஒரு பொது செயல் திட்டத்தை முன்வைத்து தேர்தலுக்கு பிறகு BJPயை ஆட்சிக்கு வரவிடாமல் தடுப்பதற்கான உத்திகளை வகுக்கிற கூட்டணியாகத்தான் இந்தியா கூட்டணி இருக்கிறது. தொகுதிகளை பங்கீடு செய்வதில் மாநிலத்திற்கு மாநிலம் வேறுபாடு உண்டு. காங்கிரஸோடு சில மாநிலங்களில் பிரச்சனைகள் எழுந்தன. அந்த அடிப்படையில் தான் மேற்கு வங்கத்தில் நடந்திருக்கிறது. ஆனால் ஒன்று, எல்லோரும் ஒரு புள்ளியை நாங்கள் உடன்படுகிறோம் என்னன்னா, தேர்தலுக்கு பிறகு யார் வெற்றி பெற்றாலும் அது BJPக்கு எதிரானதாகத்தான் இருக்க வேண்டும், எத்தனை இடத்துல வெற்றி பெற்றாலும். இப்போ மேற்கு வங்கத்தில் காங்கிரஸும் மம்தா திரிணாமுல் காங்கிரஸும் தனித்தனியே போட்டியிட்டால் கூட அதில் காங்கிரஸில் வெற்றி பெற்றவர்கள் குறைவாக இருந்தாலும் மம்தா காங்கிரஸில் வெற்றி பெறுகிறவர்கள் அதிகமாக இருந்தாலும் ரெண்டு பேருமே ஆன்டி BJP ஸ்டாண்டை தான் எடுப்பாங்க.
கேரளாவில் கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட்டு, மற்ற கம்யூனிஸ்ட்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு லெஃப்ட் ஃப்ரண்ட்டாக இருக்காங்க, இடதுசாரி முன்னணியாக இருக்காங்க. அங்கே காங்கிரஸ் அவங்களோட தொகுதி பங்கீடு செய்ய முடியாது, தனித்தனியாக நின்னா கூட. இப்போ இடதுசாரி முன்னணி பெரிய அளவில் வெற்றி பெற்றால் அது ஆன்டி BJP தான் இருக்கும்.
ஓகே,
இப்போ மாநிலங்களில் நாம் யார் எப்படி வெற்றி பெற்றாலும் நாம் அனைவரும் தேர்தலுக்கு பிறகு BJP ஆட்சிக்கு வர விடாமல் தடுப்போம் அப்படிங்கிறது தான் இந்த இந்தியா கூட்டணியுடைய ஒன் அஜெண்டா.
fine, ஓகே.
அதனால இந்த கருத்து முரண்கள் அவ்வப்போது வரலாம் போகலாம், அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. மம்தா பானர்ஜியும் இந்தியா கூட்டணி தான், ஆன்டி BJP நிலைப்பாடு தான்.
திமுக பாஜகவுக்கு எதிராகத்தான் விஜய் அவர்களுடைய அரசியல் இருக்கும் அப்படின்னு செய்தி தொடர்பாளர்கள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. திமுக பாஜகவுக்கு எதிராக அரசியல் செய்தார் என்றால் விஜயனுடைய அரசியல் எப்படி இருக்கும்? சாதிப்பாரா?
இல்லை, அப்படி ஒரு அறிவிச்ச மாதிரி தெரியல. அவருக்கு ஒரு ஊழலை எதிர்ப்போம், மதவாதத்தை எதிர்ப்போம் சொல்லியிருக்காரு. அதை வச்சு அவங்க சொல்றாங்க. ரெண்டு கட்சிக்கு எதிராக அரசியல் பண்ணுங்கிறத விட மக்களுக்கு ஆதரவாக வேலை செய்வோங்கிறது தான் நல்ல அணுகுமுறை, பாசிட்டிவ் அப்ரோச். மக்களுக்கு தொண்டு செய்ய யாரும் வரலாம், எந்த காலத்திலும் வரலாம், அதில் வந்து யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவருடைய அரசியல் செயல் திட்டங்கள் இன்னும் அறிவிக்கப்படவில்லை. ஒரு அறிவிப்பு மட்டும்தான் செய்யப்பட்டிருக்கிறது.
ஓகே.
கட்சி தொடங்க போகிறோம் என்ற ஒரு அறிவிப்பு மட்டும்தான் வெளியாகி இருக்கிறது. 2026 தான் அவர்களுக்கான களம். ஆனால் நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பே அவர் அறிவித்திருப்பதில் ஒரு செய்தியை நாம் யூகம் பண்ண வேண்டியிருக்கிறது.
ம்.
தன்னுடைய ரசிகர்களுக்கு அவர் மறைமுகமாக ஒரு செய்தியை சொல்கிறார். கடந்த காலங்களில் தேர்தலில் உங்கள் விருப்பம் போல் உங்களுக்கு பிடித்த கட்சிகளுக்கு நீங்கள் வாக்களித்திருக்கலாம். இப்போது நாம் ஒரு கட்சியை தொடங்க போகிறோம், அதனால் உங்கள் விருப்பப்படி வாக்களிக்க முடியாது அப்படிங்கிறது தான் ஒரு இன்டைரக்ட் மெசேஜ்.
ஃபைன்.
அப்போ யாருக்கு வாக்களிக்க கூடாது என்பதை அவங்க வந்து உரிய நேரத்தில் மறைமுகமாக சொல்றதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ஓகே.
ஏன்னா அவங்களுடைய ரசிகர்கள் ஒவ்வொருத்தரும் தலைவர் கட்சியை ஆரம்பிச்சிட்டாரு, பேரை அறிவிச்சிட்டாரு, இப்போ நம்ம எப்படி யாருக்கு ஓட்டு போடுறது அப்படின்னு ஒரு தடுமாற்றத்தில் இருப்பாங்க. முன்ன சுதந்திரமாக இருந்தாங்க, வெறும் மக்கள் இயக்கமாக இருந்தாங்க.
ஓகே.
அப்போ திமுகவில் இருந்தவங்க திமுகவுக்கு போட்டாங்க, காங்கிரஸில் மக்களுக்கு விஜய் மக்கள் இயக்கத்தில் இருந்தாலும் காங்கிரஸ் போடுறவங்க காங்கிரஸ் போட்டாங்க, கம்யூனிஸ்ட் போடுறவங்க, அந்த மாதிரி அவங்க விருப்பப்பட்ட கட்சிகள் போட்டாங்க.
ஆமாம். ம் ம் ம்.
இப்போ வந்து அவங்களால அப்படி போட முடியாது. இது வந்து ஒரு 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 செக் வச்ச மாதிரி தான். அப்போ அவங்க இன்டைரக்டாக ஒரு மெசேஜ் கொடுக்க போகிறாங்க.
ரைட்.
அதுதான் இதனுடைய இந்த அறிவிப்பு சொல்லுகிற செய்தி.
ஓகே.
இல்லைன்னா அந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சு அவங்க விருப்பப்படி ஓட்டு போடட்டும், நாம் அதுக்கப்புறம் இதை வந்து ஃப்ளோட் பண்ணலாம் அப்படின்னு அவங்க முடிவு எடுத்திருக்கலாம்.
முடியும்.
ஏதோ ஒரு ப்ரெஷர், நீ சீக்கிரம் அறிவிப்பு செய்ய அப்படின்னு ஒரு ப்ரெஷர் இருந்திருக்கலாம். இது என்னுடைய யூகம்.
ஓகே சார், பாமக இல்லை, பாஜக இல்லை, தேமுதிக மற்றும் ஜி.கே. வாசன் போன்றவர்கள் யாருமே அதிமுகவோட இல்லை, தனியா நிற்கிறாங்க. அது பெரும் பின்னடைவா பாக்குறீங்களா அதிமுகவுக்கு?
இன்னும் அதிமுகவோ பாஜகவோ கூட்டணியே இன்னும் உருப்பெறவில்லை.
ஓகே.
அவங்க கூட்டணியே இன்னும் உருவாக்கலைங்க. இப்போ தமிழ்நாட்டுக்குள்ளே திமுக தலைமையிலான கூட்டணி மட்டும்தான் இருக்கு. மற்ற எல்லாரும் உதிரிகளா கட்சிகளா அப்படியே தனித்தனியாக இருக்காங்க. இன்னும் அங்கே வந்து ஒரு உருவமே உருவாகலை. பொறுத்திருந்து பார்ப்போம்.
மாநாடு பத்தி பேசியிருந்தீங்க. மாநாடுல வந்து ஒரு மாபெரும் கூட்டம், மாபெரும் ஒருங்கிணைவு பற்றிருந்தது. அந்த மாநாடு உணர்த்தும் செய்தி வந்து அமைப்பாய் திரள்வோம்ன்ற உங்களுடைய இலக்கினுடைய ஒரு மைல்கல்லா பார்க்கலாமா, இல்ல அது வந்து ஒரு கட்சியினுடைய ஒருங்கிணைவு கூட்டமா அப்படின்னு பார்க்கலாமா?
அமைப்பாய் திரள்வோம் என்கிற என்னுடைய செயல் திட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக வடிவம் பெற்று வருகிறது என்று நான் நம்புகிறேன். இதை நான் 10 ஆண்டுகளுக்கு மேலாக தொடர் பிரச்சாரமாக செய்து வருகிறேன். இது குறித்து விரிவான கட்டுரைகளையும் நான் எழுதி அமைப்பாய் திரள்வோம் என்கிற ஒரு புத்தகமாகவும் வெளியிட்டிருக்கிறேன். நாம் வெறும் உணர்ச்சியின் அடிப்படையிலே கூடி கலைந்து விடக்கூடிய கூட்டமாக இருக்கக்கூடாது. மொழி உணர்ச்சியாக இருந்தாலும், இன உணர்ச்சியாக இருந்தாலும், சாதி உணர்ச்சியாக இருந்தாலும், மத உணர்ச்சியாக இருந்தாலும் அவை அனைத்தும் தற்காலிகமானவைதான். ஆகவே நாம் கொள்கை அடிப்படையில் அமைப்பாய் திரள வேண்டும். ஒரு அரசியல் சக்தியாய் பரிணாமம் பெற வேண்டும். எத்தகைய நெருக்கடிகளையும் எதிர்கொள்ளக்கூடிய வகையில் நாம் அணிதிரள வேண்டிய தேவை இருக்கிறது. ஒரே ஆற்றலாக நாம் வலுப்பெற வேண்டும் என்று எல்லா நிகழ்வுகளிலும் தொடர்ந்து பேசி வந்திருக்கிறேன், செயற்படுத்தி வந்திருக்கிறேன். அதனுடைய விளைவாகத்தான் நான் இந்த எழுச்சியை பார்க்கிறேன். ஒவ்வொரு தோழரும், கட்சியில் உள்ள ஒவ்வொரு தோழரும் தன்னை தொண்டனாக கருதக்கூடாது, தலைவனாக கருத வேண்டும். அந்த தலைமை பண்பை நீங்கள் வளர்த்து கொள்ள வேண்டும். தொண்டு செய்வதற்காகத்தான் பொது வாழ்வை தவிர புகழ் சேர்ப்பதற்கும் பொருள் சேர்ப்பதற்கும் பொது வாழ்வு இல்லை என்கிற கருத்துக்களை நான் எங்களுடைய கேடஸ் ட்ரைனிங் கேம்ப் பொறுப்பாளர்களுக்கான பயிற்சி பாசறையில் இதை நான் விரிவாக எடுத்துரைத்து வந்திருக்கிறேன். அவற்றையெல்லாம் உள்வாங்கிக் கொண்ட இளைஞர்கள் தான் சொந்த செலவில் அவரவர் சொந்த உழைப்பில் துண்டறிக்கைகளை அச்சிட்டு மக்களுக்கு விநியோகம் செய்தார்கள், சுவரொட்டிகளை அச்சிட்டு ஒட்டினார்கள், ஆங்காங்கே டிஜிட்டல் பேனர்களை வைத்தார்கள், சுவர் விளம்பரங்களை எழுதினார்கள். இதிலே ஒரு தம்பிடி பைசா கூட தலைமையிலிருந்து யாருக்கும் நான் தரவில்லை.
கொடுக்கல.
வண்டி வாகனங்களை எடுத்து வருவதோடு மட்டுமில்லாமல் உங்கள் ஊரிலேயே சொந்தமாக உணவை சமைத்து ஒரு நாள் வைத்து சாப்பிடக்கூடிய அளவுக்கு ஏற்பாடு செய்து கொண்டு குடிநீரோடு நீங்கள் வர வேண்டும்.
வந்தா
வழியில் எங்கும் நீங்கள் தேநீர் அருந்துவதற்கு கூட கடைகளில் நிற்கக்கூடாது, வேறு எவனாவது வம்பிழுத்து விட்டு நம் மீது பழியை போட்டு விடுவார்கள் என்றெல்லாம் நான் ஊர் ஊராக மண்டல வாரியாக கூட்டம் போட்டு அவர்களுக்கு எடுத்துரைத்தேன்.
பேசியிருந்தீங்க.
அவற்றை அப்படியே உள்வாங்கி இருக்கிறார்கள் என்றுதான் நான் பெரிதும் நம்புகிறேன். அங்கே வந்திருந்த கூட்டம், இதற்காக நாங்கள் போட்ட அந்த அரங்குக்கு வெளியிலேயே லட்சக்கணக்கான தோழர்கள் திரண்டிருந்தார்கள்.
மக்கள்
பல்லாயிரக்கணக்கானவர்கள் வெளியிலே உட்கார்ந்து LED திரையில் நாடகம் பார்ப்பது போல, திரைப்படம் பார்ப்பது போல அமர்ந்து பேச்சை கேட்டார்கள்.
இருந்தாங்க.
இந்த கட்டுப்பாடெல்லாம் அமைப்பாய் திரள்வோம் என்கிற நாங்கள் எடுத்த செயல் திட்டத்திற்கு, முன்னெடுத்த செயல் திட்டத்திற்கு கிடைத்திருக்கிற வெற்றியாக நான் பார்க்கிறேன். அதைவிட முக்கியமாக ஒரு அரசியல் சக்தியாக பரிணமித்திருக்கிறார்கள் என்று நான் நம்புகிறேன்.
Okay sir. இந்த 144 மாவட்ட செயலாளர்கள் அந்த சிஸ்டம் வந்து சக்சஸ்ஃபுல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்குன்னு நினைக்கிறீங்களா, இல்லை இன்னுமே மேம்படுத்த வேண்டிய தேவைகள் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அந்த 144 மாவட்டங்களாக நான் பிரித்த போது கட்சிக்குள்ளேயே ஒரு முணுமுணுப்பு இருந்தது, அதிலே ஒரு அதிருப்தியும் இருந்தது. ஆனால் புதிய வரவுகளாக இருந்தவர்களுக்கு பெரிய மகிழ்ச்சி, அவர்கள் அதை வரவேற்றார்கள். நமக்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்காது, நாமெல்லாம் கனவு காண வேண்டாம், நாம் ஏதாவது ஒரு ஒன்றிய அளவிலே பொறுப்பில் இருந்தால் போதும் என்று எண்ணிக்கொண்டிருந்தவர்கள் சற்றும் எதிர்பாராத வகையில் இளைஞர்களுக்கு 25 விழுக்காடு என்று நான் அறிவித்து அந்த அடிப்படையில் நியமனங்களை செய்தேன்.
பெண்களுக்கும் 16 இடங்கள், 10 விழுக்காடு
10 விழுக்காடு, அதில் 16 பேர் இடம்பெற்றிருக்கிறாங்க. தலித்து அல்லாதவர்களுக்கு 10 விழுக்காடு, அதில் 17 பேர் இடம்பெற்றிருக்கிறாங்க.
இடம்பெற்று.
இதெல்லாம் அவங்க எதிர்பாராத ஒன்று. 2 சட்டமன்ற தொகுதிகளுக்கு ஒரு மாவட்ட செயலாளர், 2 தாலுகாக்களுக்கு ஒரு மாவட்ட செயலாளர், 2 ஒன்றியங்களுக்கு ஒரு மாவட்ட செயலாளர் என்று 3 வகையான கேட்டகரியாக பாகுபடுத்தி அப்படித்தான் இந்த 144 பேரை நியமனம் செய்தோம். இது தமிழ்நாட்டில் எந்த அரசியல் கட்சியும் பின்பற்றாத ஒன்று.
ஆமாம்.
இந்த மாதிரி டீசென்ட்ரலைசேஷன் ஆஃப் பவர், இந்த அதிகாரத்தை மேலும் மேலும் பகிர்ந்தளிக்கிற போது உற்சாகம் பெருகுகிறது.
ஓகே.
அவங்களுடைய டெரிட்டரி வந்து குறைந்த அளவில் இருக்கிறதுனால, வேலை செய்யக்கூடிய நிலப்பரப்பு குறைவாக இருக்கிறதுனால அந்த ஏரியாவுக்குள்ளே அவங்க ஃப்ரீயாக இருக்குது.
ஒர்க் ஃப்ளோ நல்லா ஃப்ரீயா இருக்கு.
அதனால் இந்த மாநாட்டின் வெற்றிக்கு அது ஒரு முக்கியமான காரணமாக நான் பார்க்கிறேன்.
ஓகே. காங்கிரஸ் தேசிய தலைமை வராதது உங்களுக்கு வருத்தமா?
ஒரு கடைசி வரையிலும் வருவதாகத்தான் எங்களுக்கு சொல்லப்பட்டது. அவருடைய உதவியாளர் நசீர் அவர்களோடு திரும்ப திரும்ப நாங்கள் பேசினோம். திரு மல்லிகார்ஜுன் கார்கே அவர்களை நேரிலே சந்தித்து அழைப்பிதழ் கொடுத்தோம். அவருடைய உதவியாளரே தொலைபேசியில் எப்போது அழைப்பிதழ் தரப்போகிறீர்கள், முடிந்தால் வாட்ஸ்அப்லேயாவது அனுப்பி வையுங்கள் என்று கேட்டார்கள். டிஸ்சார்ஜ் ஆகி நேரடியாக டெல்லிக்குத்தான் போய் அவரை பார்த்து அழைப்பிதழ் கொடுத்தேன்.
டெல்லி போனீங்க.
அப்போதும் அந்த நம்பிக்கை இருந்தது. அவருடைய உதவியாளர் என்ன சொன்னார்னா, 12 நிமிடங்களுக்கு உரை தயாரித்து விட்டார் ஆங்கிலத்தில், அதை டிரான்ஸ்லேட் பண்ணுறதுக்கு ஒரு 12 நிமிஷம் ஆகும், மொத்தத்தில் 25 நிமிஷம் தான் தலைவருக்கு செலவாகும்.
ம் ம்
நீங்கள் டிரான்ஸ்லேட்டர் ஒருத்தரை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க, நாங்கள் கூட அண்ணன் பீட்டர் அல்ஃபோன்ஸ்ட்ட சொல்கிறோம் அப்படின்லாம் சொல்லி வச்சுருந்தோம்.
ஓகே. ம்.
ஆனால் அன்னைக்கு முதல் நாள் வர இயலாதுன்னு சொல்லி ஒரு கடிதம் எழுதி எனக்கு அனுப்புனாங்க. அதுக்கப்புறம் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு ஸ்பீச் வந்து திருநாவுக்கரசருக்கு அனுப்பிச்சிருக்கோம், அவர் வந்து தலைவர் சார்பில் படிப்பார்னு சொல்லி சொன்னாங்க.
அவங்க
அது எங்களுக்கு ஒரு ஏமாற்றம் தான். இருந்தாலும் கூட KS அழகிரி அவர்களும் கலந்து கொண்டது, மல்லிகார்ஜுன் கார்கே அவர்கள் சார்பில் திருநாவுக்கரசர் அவர்களும் கலந்து கொண்டது ஒரு வகையில் எங்களுக்கு ஆறுதல், மகிழ்ச்சி.
அது வெல்லும் ஜனநாயக மாநாடு மட்டும் இல்லாம இந்திய கூட்டணியுடைய ஒரு பர்ஃபெக்டான ஒரு மாநாடு, கால்கோள் விழாவாகவும் வெற்றிக்கான கால்கோள் விழாவாகவும் இருந்துச்சு.
தேர்தல் பிரச்சார ஒரு பொதுக்கூட்டமாக தான். ஆமாம்,
கார்கே அவர்கள் வராத போது டெல்லியிலிருந்து வேறு காங்கிரஸ் தலைவர்கள் வந்திருக்கலாம் அப்படின்னு கட்சிக்குள்ளேயே ஒரு குரல் எழுந்தது. அதை கவனிச்சிங்களா?
இல்லை நாங்களே கூட அப்படி ஒரு கட்டத்தில் சொன்னோம்.
ஓகே ஓகே
அவர் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொன்னபோது வேறு யாரையாவது ஒருத்தரை நீங்கள் அனுப்புங்கன்னு தான் சொன்னோம். அதுக்கு பிறகு அவங்க அரேஞ்ச் பண்ண, ஏன்னா கடைசி வரலாம் அவங்க ஏற்கனவே அந்த முடிவு எடுத்திருந்தாங்கன்னா ஒரு வேளை அந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருப்பாங்க.
ஓகே.
11th ஹவரில் கடைசி நேரத்தில் அவர் வர்றதில்லைன்னு முடிவான உடனே ஒருத்தர்கிட்ட சொல்லி, ஏன்னா ஒவ்வொருத்தரும் அங்கங்கே என்கேஜ் ஆகிருக்கலாம்.
ம். ஆமா.
KC வேணுகோபால் முக்கியமானவர்னு வச்சுங்க, தென்னிந்திய மாநிலத்தை சார்ந்தவர்.
ம் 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 ம்.
போன முறை ராகுல் காந்தி வர முடியலன்றதுனால கொடிக்குனில் சுரேஷ் அனுப்பிச்சு வச்சாங்க கேரளாவிலேருந்து.
ஆமா ஆமா ஆமா.
இந்த முறை அந்த மாதிரி யாரையாவது ஒருத்தர் அனுப்புறதுக்கு நாங்கள் எதிர்பார்த்தோம். பரவாயில்ல, தமிழ்நாட்டு அவர் ஏற்கனவே முன்னாள் மத்திய அமைச்சராகவும் இருந்தவர்.
ஓகே.
அவர் மல்லிகார்ஜுன் கார்கே அவர்களின் சார்பாக உரையாற்றினார். மகிழ்ச்சி.
Right sir. Okay, இவ்வளோ நேரம் பல்வேறு கேள்விகளுக்கு பொறுமையாக பதிலளிச்சிங்க சார். ரொம்ப நன்றி.
நன்றி.
Experience 11 days of Grand Europe trip with easy EMI of rupees 25,000 only with GT Holidays, South India's #1 travel brand.